ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் மல்லி பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த ஸ்பெஷல் மல்லி பொங்கலை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா தலை தலைன்னு சாஃப்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் பொங்கல் நல்லா சாஃப்டாவும் மாய்ஸ்சராகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஹோட்டல் ஸ்டைல் மல்லி பொங்கலை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மல்லி பொங்கல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசி பருப்பை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்துல ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. இதோடவே எந்த கிளாஸ்ல அரிசி அளந்தமோ அதே கிளாஸ்ல அரை கிளாஸ் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். மிக்சி ஜார்ல ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமா சேர்க்க வேண்டாம், ஒரு கை அளவுக்கு மட்டும் மல்லித்தலை சேர்த்துக்கோங்க. இதோடவே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான். பொங்கலுக்கு நம்ம மிளகோட காரம் தான் அதிகமா இருக்கணும். லைட்டா காரம் வேணுங்கிறனால ஒரு ரெண்டு மிளகா மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. பாருங்க, மல்லி பச்சை மிளகாவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன், இருக்கட்டும். இப்ப குக்கர்ல நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எந்த கிளாஸ்ல ரைஸ் அளந்தமோ அதே கிளாஸ்ல அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நாலு கிளாஸ் சாதாரண தண்ணியும் ஒரு கிளாஸ் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அரிசி பருப்பு நல்லா சாஃப்டா வெந்துரும். பொங்கல் ரெடி ஆகறக்குள்ள பொங்கலுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்ல நீங்க தேங்காய் எடுக்கிறீங்களோ அதே கப்ல கால் கப் அளவுக்கு சேர்த்தீங்கன்னா சரியா இருக்குங்க. தேங்காய் சட்னி டேஸ்டா இருக்கும். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. பாருங்க, சட்னியை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்ச சட்னியை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக தாளிப்பு கரண்டியில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு வரமிளகாவை ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கலாம். தாளிப்பை நம்ம சட்னியோடவே சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குக்கரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து நல்லா வெந்திருக்கு. மெதுவாக கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம ஊற்றின தண்ணி சரியா இருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி தளர்வா இருந்தாதான் ஆறுனதுக்கு அப்புறம் கூட நமக்கு பொங்கல் நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு பொங்கல் தாளிப்புக்காக பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்ங்கிற மாதிரி கலந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. குருமிளகு ஜீரகம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இஞ்சியோட பச்சை வாசமும் போனதுக்கு அப்புறம் நம்ம தாளிப்பை பொங்கலோடவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க எக்ஸ்ட்ராவா கூட நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நெய் உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான மல்லி பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கறக்கு இந்த மாதிரி தளர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறமா நான் பொங்கல் வந்து சர்வ் பண்றேன். எவ்வளோ கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு பாருங்க. நல்லா ஸ்மூத் சாஃப்டா இருக்குங்க. செம சாஃப்டா இருக்கும். இதே போல சூப்பர் அண்ட் டேஸ்டியான சாஃப்டான ஹோட்டல் ஸ்டைல் மல்லி பொங்கலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பொங்கலை ஒரு நாள் முழுக்க வச்சிருந்தாலும் நல்லா சாஃப்டா மாய்ஸ்சரா இருக்குங்க. செம்ம டேஸ்டாவும் இருக்கும். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.